8th Pay Commission குழுவுல நீங்க ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப கண்டிப்பா இப்பவே வந்து அதுக்காக அப்ளை பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் அந்த அப்ளை பண்றதுக்கான டைம வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ வரலும் அப்ளை பண்ணலாம், யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பத்தியுமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க 8th Pay Commissionக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியரா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. ஏன்னா 8th Pay Commission எப்பதான் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு க்ளூவும் இதுல இருக்கு. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இப்போ 7th Pay Commission மட்டும்தான் இருக்கு. அடுத்ததா வந்து 8th Pay Commission வரப்போகுது. அதுவும் இந்த 2025ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேருடைய எதிர்பார்ப்பும் அதிகமா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்றதும் வந்து இந்த டைம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அதற்கான ஒரு பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த 8th Pay Commission குழுவுல இருக்கக்கூடிய துணை செயலாளர்களுக்கான ஒரு விண்ணப்பம், வேலை வாய்ப்பு அப்படின்றதே வந்து இன்னும் நிரப்பப்படாம இருக்கு அப்படின்றது தான் இங்க ஒரு மிகப்பெரிய விஷயமாவும் பார்க்கப்படுது. சரி, ஓகே. இந்த வேலை வாய்ப்பு பக்கம் வரும்போது 8வது மத்திய ஊதிய குழுவுல 4 துணை செயலாளர் பதவிகளுக்கு வேக்கண்ட் இருக்கு. ஸோ இந்த வேக்கண்ட்டை வந்து நிரப்பணும் அப்படின்றதுக்காக ஏப்ரல்ல இதுக்கான ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்போல இருந்து இப்போ வரலும் கிட்டத்தட்ட 3 தடவை இதுக்கான ஒரு டியூரேஷன் அப்படின்றத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த வகையில இப்போ ஜூலை 31 வரலுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் 30யோட வந்து முடியுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்த நிலையில அதற்கான ஒரு தகுதியான விண்ணப்பங்கள்லாம் இன்னும் வரல அப்படின்றதுனால ஜூலை 31 வரலுமே வந்துட்டு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்க இந்த மத்திய அரசு வேலைகள்ல இல்ல இந்த மத்திய ஊதிய குழுவுல வந்து ஜாயின் பண்ணணும், அதுல நீங்க ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல இந்த ஒரு ஒர்க்குக்கு தகுதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதுக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. கடந்த ஏப்ரல்ல இருந்து இந்த விண்ணப்பங்கள் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 3 முறை, அதாவது மே, ஜூன், இப்போ 3வது முறையா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இந்த வாய்ப்பை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. இதுக்கு யார் யார் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அரசுடைய ஏதாவது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட குரூப் ஏ தகுதி குடையில இருக்கக்கூடிய தகுதியில இருக்கக்கூடிய நீங்க இருக்கீங்க, தகுதியில இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வந்து இந்த ஒர்க்குக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இல்ல ஏ குரூப்ல வந்து நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலயுமே இந்த குழுவுக்கும் இந்த துணை செயலாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கும் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அதுல நீங்க செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல 8th Pay Commission வந்து அதுல எப்படி எப்படி வரப்போகுது அப்படின்ற டோட்டலான ஒர்க்ல வந்து நீங்க உங்களுடைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அதற்கான ஒரு லாஸ்ட் டேட் இந்த மந்த் ஜூலை 31ஓட முடியுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பா உடனடியாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 8th Pay Commission எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது இதற்கான ஊழிய குழுவை வந்து ஸ்டார்ட் பண்றதுலயே அதுக்கான வேக்கண்ட் நிரப்புறதுலயே இப்பதான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க ஒரு அந்த வேக்கன்சி எல்லாத்தையுமே நிரப்புனதுக்கு அப்புறமா அந்த ஊழியர்கள் எல்லாமே வந்து அந்த அதிகாரிகள் எல்லாமே 8th Pay Commission வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணி அதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி அவங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் ஒன்றா எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறமா இது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு இந்த வருஷத்துல முடியாது அப்படின்னு தான் நிறைய வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேருடைய கருத்து இது 26க்கு அப்புறம் தான் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.